ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க.
நேயர்களே, நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் 3 ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல அருமையான தென்னந்தோப்புங்க, வருமானம் தரக்கூடிய நிலம்ங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம நிலம் எங்கே அமைந்துள்ளதுங்கிறத தெளிவாக பார்த்துருவோமுங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் திண்டுக்கல்லிருந்து செந்துறை போகிற வழியில் செந்துறைக்கு பக்கத்தில் தாங்க இந்த 3 ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. மரங்கள் எல்லாம் நல்லா காப்பில் இருக்குங்க. நல்ல செழுமையாக வளர்ந்து மரங்கள் எல்லாமே காப்பில் இருக்குங்க. நல்லா அருமையான தென்னந்தோப்புங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. ஆங்காங்கே சின்ன சின்ன தென்னங்கன்றும் வச்சுருக்காங்க, நடவு செஞ்சுருக்காங்க. நிலத்தை சுற்றியும் ஃபென்சிங் போட்டு மெயினில் கேட்டு போட்டு வச்சுருக்காங்க. நல்ல செம்மண் பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. நம்ம நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான கிணறு இருக்குங்க. இதுதாங்க அந்த கிணறு. தண்ணி மேலாப்புலேயே இருக்குங்க. 365 நாட்களும் நீர் கிட்டக்கூடிய பூமிங்க இது. நம்ம நிலம் அது போக ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. அங்கே பார்த்தீங்கன்னா வண்டி போகிறது தெரியுங்க. தார் ரோடு பேஸ்லேயே தாங்க நிலம் அமைஞ்சிருக்கு. சுற்றியும் ஃபென்சிங் போட்டு மெயினில் கேட்டு போட்டிருக்காங்க. நல்ல தண்ணீர் வசதியுடன் நல்ல வருமானம் தரக்கூடிய 3 ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஏக்கருக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 24 லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் 3 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஏக்கருக்கு 24 லட்ச ரூபாய்ங்க.
இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.